நீங்கள் நம்ம சூர்யா சொல்கிறாங்க, ஜோதி சிஸ்டருங்கிறாங்க. Okay bro welcome. Okay bro welcome your channel அப்படிங்கிறாங்க. நம்ம ஜோதி சிஸ்டர் சொல்கிறாங்க. அக்கா கதை சொல்லி முடிங்க. முடியாது, ஸ்டோரி போய்கிட்டே இருக்கும்மா, முடிக்க முடியாது. 38 வருஷத்து கதையை சொல்லணும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு பாரு. இன்னைக்கு பார்ட் 1, இன்னும் கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம ஹாசினி சிஸ்டருக்கு ஒரு நம்ம குடும்பத்துக்கு ஒரு welcome பண்ணிங்க. அவங்க வந்து கேரளாவிலேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து காவல்துறையில் வேலை பார்க்குறாங்களாம் கேரளாவிலேயே. இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்ம சேனல் பார்ப்பேன், அப்புறம் நான் டியூட்டி கிளம்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. அனிதா குட்டி இருக்கீங்களா? ஒருத்தவங்க தான் இருக்காங்க. யார்? நம்ம ஜோதி சிஸ்டர் தான் இருப்பாங்க. சுதா சிஸ்டருக்கு அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். சுதா சிஸ்டரை காணோம், அனிதா குட்டியை காணோம். அக்கா கதை சொல்லி முடிங்கங்கிறாங்க. ஜோதிமா நான் உங்களுக்கு சொல்கிறேன், தங்கைக்கு சொல்லாமலா? அக்காவோட கதையை வந்து அக்காவோட கஷ்டம் நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே தங்கச்சிக்கு பங்கு உண்டு தானே. அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், மகள்கிட்ட சொன்ன கதை இருக்கட்டும் கொஞ்சம். அப்புறம் சொன்னேன்னா 9 பேர் 8 லேடிஸு. அம்மா நான் லைனில் தான் இருக்கேன் ஹாசினி அப்படிங்கிறாங்க. அதான் நம்ம என்னோட தங்கை, எனது அருமை தங்கை வந்து பெங்களூர்லேருந்து நம்ம லைஃப்க்கு வந்திருக்காங்க இல்லையா ஜோதி, அந்த அவங்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு welcome பண்ண சொல்லியிருக்கேன். ஹாய் ஹாசினி அப்படிங்கிறாங்க. ஹாய் ஹாசினி அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேசிக்கோங்க, அப்புறம் நான் சொல்கிறேன் உங்களை பற்றியான டீட்டெயிலாம் நான் வந்து ஃபோனில் நம்ம ஜோதி சிஸ்டர்கிட்ட சொல்லுவேன். ஓகேங்களா ஹாசினி? ம்.
அப்புறம் வந்துமா அதை எதில் முடித்தேன், அந்த 8 லேடிஸில் முடிச்சிருக்கேன். அப்புறம் தான் 5 பேரான்னு கேட்டு சொன்னீங்களா? நான் திருமணமாகி போகும்போது எங்களுடைய பெரிய நாத்தனார் எங்கள் குடும்பத்துக்கு வந்து, அதாவது என்னோட நான் என் கணவருடைய அக்காவை சொல்கிறேன், அவங்களுக்கு திருமணமாகி இருந்துச்சு. நான் போகும்போது என்னோட அண்ணாவுக்கே இன்னொரு நாத்தனாரை என்னோட அண்ணாவுக்கே கல்யாணம் பண்ணியாச்சு. அதாவது கொடுத்து எடுத்தாச்சு. இப்படி என்னைய கொடுத்தாங்க, அப்படி உடனே வாங்கிக்கிட்டாங்க ஒரு பொண்ணை. அது அந்த மாதிரி மிச்சம் 3 பெண்கள் இருந்தாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க. ஹாய் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம ஹர்ஷினி கேட்குறாங்க. எப்படி இருக்கு ஹாசினி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஜோதி சிஸ்டர் கிட்ட கேட்குறாங்க. From ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்கங்கிறாங்க. எங்கேருந்து நம்ம லைவுக்கு வரீங்க சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள், நான் வாழ்த்து சொல்கிறேன். அம்மா எனக்கு பிறந்த நாள் இன்னைக்கு, எனக்கு வாழ்த்து சொல்லுங்கங்கிறாங்க. பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அப்போ தானே நான் சொல்ல முடியும். ஓ, நான் குஜராத்தில் இருந்து பேசுகிறேன். ரைட்டு, குஜராத்திலேருந்து பேசுகிறீங்க. பேர் சொல்லுங்கள், எத்தனாவது பிறந்த நாள்னு சொல்லுங்கள்.